உயர்ந்த அளவுகோல் யாருன்னா சாவரனிட்டி, இறையாண்மை மிக்கது யாருன்னா we the people of India, இந்திய மக்களாகிய நாம் நமக்கு நாம் எழுதி கொண்ட சட்டம், அரசியலமைப்பு சட்டம். அப்படின்றதுனால இந்த சாவரனிட்டி இறையாண்மைன்னு சொல்கிறாங்க. சரியான தமிழ் பதம் அரசாண்மை தான். அரசு அதை ஆளுமை செய்யக்கூடிய நபர்கள். இப்போ இந்தியா சுதந்திரமடைந்து குடியரசு 1950க்கு அப்புறம் ஆனதற்கப்புறம் இந்த மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, சாவரனிட்டி இப்போ இந்திய குடிமக்கள் we the people of India தான் இறையாண்மை மிக்கவர்கள், அரசாண்மை மிக்கவர்கள். நம்முடைய நாடு மதச்சார்பற்ற நாடு, SSSTR நாடு. இங்கு உச்சகட்டமாக இருப்பது வந்து குடிமக்கள், குடிமக்கள், சிட்டிசன். தமிழ் இலக்கியங்களில், சங்க இலக்கியங்களில் இதற்கான